எசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்று. இஸ்ரயேலுக்கு ஆண்டவரின் உறுதிமொழி. தீவுகளே, என் திருமுன்னே மௌனமாயிருங்கள். மக்களினங்கள் தம் ஆற்றலை புதுப்பிப்பார்களாக. அருகில் வந்து பேசுவார்களாக. நீதி தீர்ப்புக்காக நாம் ஒருங்கே கூடி வருவோமாக. சென்ற விடமெல்லாம் சிறப்புறும் நேர்மையாளனை கிழக்கிலிருந்து எழும்பச் செய்தவர் யார்? மக்களினங்களை அவனிடம் கையளித்து அரசர்களை அவனுக்கு கீழ்ப்படுத்தியவர் யார்? அவன் வாள் அவர்களை புழுதியாக்குகிறது, அவன் வில் அவர்களை பதர்போல் பறக்கச் செய்கிறது. அவன் அவர்களை துரத்திச் செல்கின்றான், எதிர்ப்பு எதுவுமின்றி முன்னேறுகின்றான். பாதை வழியே காலடிபடாது செல்கின்றான். இவற்றை செய்து முடித்தவர் யார்? தொடக்கத்திலிருந்தே தலைமுறைகளை அழைத்தவரன்றோ? ஆண்டவராகிய நானே முதலானவர், முடிவானவற்றுடன் இருக்கப் போவதும் நானே. தீவு நாட்டினர் அதை பார்த்து அஞ்சினர். உலகின் எல்லைகளில் வாழ்வோர் நடுநடுங்கினர். எனவே அவர்கள் ஒருங்கே கூடி வந்தனர். ஒவ்வொருவரும் தம் அடுத்தவருக்கு உதவி செய்கின்றனர். தம் அடுத்தவரிடம் திடன்கொள் என்கின்றனர். கைவினைஞர் பொற்கொல்லருக்கு ஊக்கமூட்டுகின்றனர். சுத்தியலால் தட்டுபவர் சம்மட்டியால் அடிப்பவரிடம் பற்ற வைப்பது பற்றி நன்று என்று சொல்லி உற்சாகப்படுத்துகின்றனர். அசையாதபடி ஆணிகளால் அதை இறுக்குகின்றனர். நீயோ இஸ்ரயேலே, என் அடியவனே, நான் தேர்ந்தெடுத்த யாக்கோபே, என் அன்பன் ஆபிரகாமின் வழிமரபே, உலகின் எல்லைகளினின்று உன்னை அழைத்து வந்தேன். தொலை நாடுகளினின்று உன்னை அழைத்தேன். நீ என் அடியவன், நான் உன்னை தெரிந்தெடுத்தேன். உன்னை நான் தள்ளிவிடவில்லை என்று சொன்னேன். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமையளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். உனக்கெதிராய் வெகுண்டெழுவோர் அனைவரும் மானக்கேடுற்று இழிநிலை அடைவர். உன்னை எதிர்த்து வழக்காடுவோர் இல்லாதொழிவர். உன்னை எதிர்த்து போராடியோரை நீ தேடுவாய், ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க மாட்டாய். உன்னை எதிர்த்து போரிட்டோர் ஒளிந்து போவர். ஏனெனில் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர். உன் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாய் இருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே.
யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ரயேல் என்னும் பொடிப்பூச்சியே, அஞ்சாதிரு, நான் உனக்கு துணையாயிருப்பேன் என்கிறார் ஆண்டவர். இஸ்ரயேலின் தூயவரே உன் மீட்பர். இதோ, நான் உன்னை புதிய கூர்மையான போரடிக்கும் கருவியாக்குவேன். நீ மலைகளை போரடித்து நொறுக்குவாய், குன்றுகளை தவிடுபொடியாக்குவாய். அவற்றை தூற்றுவாய், காற்று அவற்றை வாரிக்கொண்டு போம், புயல் அவற்றை சிதறடிக்கும். ஆண்டவரில் நீ அகமகிழ்வாய், இஸ்ரயேலின் தூயவரில் மேன்மையடைவாய். ஏழைகளும் வறியோரும் நீரை தேடுகின்றனர், அது கிடைக்கவில்லை. அவர்கள் தாகத்தால் நாவறண்டு போகின்றனர். ஆண்டவராகிய நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன். இஸ்ரயேலின் கடவுளாகிய நான் அவர்களை கைவிட மாட்டேன். பொட்டல் மேடுகளை பிளந்து ஆறுகள் தோன்றச் செய்வேன். பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் புறப்படச் செய்வேன். பாலை நிலத்தை நீர் தடாகங்களாகவும் வறண்ட நிலத்தை நீர்ச்சுனைகளாகவும் மாற்றுவேன். பாலை நிலத்தில் கேதுரு மரங்களை வளரச் செய்வேன். சித்திம் மரம், மிருது செடி, ஒலிவ மரம் ஆகியன தோன்றச் செய்வேன். பாழ் நிலத்தில் தேவதாரு மரங்களையும் புன்னை மரங்களையும் ஊசி இலை மரங்களையும் வைப்பேன். அப்போது ஆண்டவர் தம் ஆற்றலால் இதை செய்தார் என்றும் இஸ்ரயேலின் தூயவர் அதை படைத்தார் என்றும் மக்கள் கண்டு உணர்ந்து கொள்வர். ஒருங்கே சிந்தித்து புரிந்து கொள்வர். பொய்த் தெய்வங்களுக்கு ஆண்டவரின் அறைகூவல். உங்கள் வழக்கை கொண்டு வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். உங்கள் ஆதாரங்களை எடுத்துரையுங்கள் என்கிறார் யாக்கோப்பின் அரசர். அத்தெய்வங்கள் அருகில் வந்து நிகழப்போவதை நமக்கு அறிவிக்கட்டும். முன்னே நடந்தவற்றை எடுத்துரைக்கட்டும். நாம் சிந்தித்து அவற்றின் இறுதி விளைவை அறிந்து கொள்வோம். இல்லாவிடில் வரவிருப்பவற்றை நமக்கு எடுத்து கூறட்டும். நீங்கள் தெய்வங்கள் என நாங்கள் உணரும் பொருட்டு வருங்காலத்தில் நடப்பனவற்றை எங்களுக்கு கூறுங்கள். நன்மையாவது தீமையாவது செய்யுங்கள். நாங்கள் யாவரும் ஒன்றாக கண்டு திகைத்து நிற்போம். இதோ, நீங்கள் ஒன்றுமில்லாமை, உங்கள் செயலும் ஒன்றுமில்லாமையே. உங்களை தெரிந்து கொள்பவன் வெறுக்கத்தக்கவன். நான் வடக்கிலிருந்து ஒருவனை எழும்பச் செய்தேன். அவன் கதிரவன் உதிக்கும் திசையிலிருந்து வந்துவிட்டான். அவன் என் பெயரை போற்றுவான். ஒருவன் சேற்றை குலைப்பது போலும் குயவன் களிமண்ணை மிதிப்பது போலும் அவன் ஆளுநர்களை நடத்துவான். நாங்கள் அறியும்படி தொடக்கத்திலிருந்தே இதை அறிவித்தவர் யார்? அது சரி என்று நாங்கள் சொல்லும் முன்னரே உரைத்தவர் யார்?
அப்படி எதுவும் அறிவிக்கவில்லை, முன்னுரைக்கவில்லை. நீங்கள் பேசியதை யாரும் கேட்டதும் இல்லை. இதோ வருகிறார்கள் என்று முதன் முதலில் சீயோனுக்கு அறிவித்தது நானே. நற்செய்தியாளரை எருசலேமுக்கு அனுப்பியதும் நானே. நான் சுற்றுமுற்றும் பார்த்தேன், எதையும் காணவில்லை. அவற்றுள் அறிவுரை வழங்கவோ என் வினாவுக்கு மறுமொழி தரவோ எத்தெய்வமும் இல்லை. இதோ அவை அனைத்தும் ஒன்றுமில்லாமையே, அவற்றின் செயல்களும் ஒன்றுமில்லாமையே, அவற்றின் படிமங்களோ வெறும் காற்றும் வெறுமையுமே.